ஒரு பெரிய ஸ்டாரு, ஒரு உச்ச நட்சத்திர நடிகர், அவர்கிட்ட போய் நம்ம வந்து எப்படியே பக்கத்தில் போய் நெருங்குறது ஒரு தள்ளியே இருந்திருக்கிறார். ஆதிக்கு வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அஜித் கூட நெருக்கமாகலை. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் போக, இவர் கொடுக்க இவர் கொடுத்தக்கூடிய கேரக்டர் நடிக்க, திரும்பவும் வர, இப்படிமா தான் ஆதிக்கு இருந்திருக்கிறார். ஒரு அப்பா ஒரு கேங்ஸ்டாரு, அவர் பையன், அவருக்கு பையன் அந்த கேங்ஸ்டாரோடைய கண்டினியூஷன் எப்படி ஃபாலோ பண்ணுறாரு, அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லன் பட்டாளமே இருக்குது இந்த படத்தில். ரொம்ப ஸ்லிமான பிறகு இவர் பார்த்துட்டு திருப்பி ஒரு போர்ஷன் அந்த இப்போ பழைய அஜித்தை பார்க்குறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து லாஸ்ட்டாக வந்து அதை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. கிரியேட் பண்ணி அந்த பழைய அஜித்தை கொண்டு வர்றதுக்காக இந்த படத்தில் அங்கங்கே அங்கங்கே தீனா அஜித், மங்காத்தா அஜித் அதெல்லாம் அங்கங்கே அங்கங்கே பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீனுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் அதிகமாக ரிலீஸ் ஆக போகிற முதல் படமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா back to back good bad ugly படத்தோடைய நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. படத்துடைய கதை என்ன, படத்துல இருக்கிற மொத்த வில்லன்கன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு இருக்கு. நிஜமாவே என்ன அப்டேட் சார் இன்னைக்கு புதுசா வந்திருக்கு?
புது அப்டேட்டுங்கிற காட்டில் அந்த good bad ugly ஏற்கனவே மக்கள் அந்த பாடலில் கொண்டாடி தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதோட சேர்த்து நீங்கள் கதையோட அப்டேட்டும் கேட்குறீங்க. இருந்தாலும் முதல்ல ஆதிக் இந்த படத்துக்குள்ள எப்படி வந்தாருன்றது வந்து அப்படியே போனால் தான் கதை கரெக்டாக இருக்கும் நமக்கு. ஆதிக் ஆல்ரெடி தெரியும் நமக்கு வந்து ஒரு படம் மார்க் ஆண்டனிக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணி அது ஏகப்பட்ட பிரச்சனையில் மிகப்பெரிய ஒரு மன சோர்வில் இருந்தார். அந்த நேரம் வினோத்திலிருந்து ஒரு அழைப்பு வருது. வினோத் வேற ஒரு மைண்டை ரீஃப்ரெஷ் பண்ணுறதுக்காக தான் போகிறார். அங்கே நடிக்கணுங்கிற ஆர்வம்லாம் கிடையாது, கொஞ்சம் டைவர்ட் பண்ணுவோம், கொஞ்சம் டிப்ரெஷனாக இருக்கிறோன்றதுக்காக அங்கே போய் ஒர்க் பண்ணுறாரு. அப்போ தான் அந்த நேர்கொண்ட பார்வை வினோத் டைரக்ஷனில் அஜித் நடிக்க அஜித் நடித்த படம். அந்த படத்தில் ஒரு நடிகராக போகிறார். ஆல்ரெடி ஒரு படம் பண்ணி அதில் ஒரு பெரிய பெரிய ஒரு பிரச்சனைகளோடு இருக்கிறதுனால மன மைண்டை டைவர்ட் பண்ணுறதுக்காக போகப்பட்ட இடம் தான் அந்த நேர்கொண்ட பார்வை படத்தினுடைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட். அப்போ நேர்கொண்ட பா பார்வை படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் அஜித்தை சந்திக்கிறார். அஜித்தை பார்த்த பிறகு ஒரு பெரிய ஸ்டாரு, ஒரு உச்ச நட்சத்திர நடிகர், அவர்கிட்ட போய் நம்ம வந்து எப்படி பக்கத்தில் போய் நெருங்குறது ஒரு தள்ளியே இருந்திருக்கிறார். ஆதிக்கு வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அஜித் கூட நெருக்கமாகலை. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் போக, இவர் கொடுக்க இவர் கொடுத்தக்கூடிய கேரக்டர் நடிக்க, திரும்பவும் வர, இப்படிமா தான் ஆதிக்கு இருந்திருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் அஜித்தே தான் ஆதிக்கிட்ட பேசியிருக்காரு. இந்த வாங்க, நீங்கள் ஒரு படம் பண்ணீங்க, உங்க நடந்த சம்பவம் தெரியும், உங்களுக்கு நடந்த பிரச்சனைகள் தெரியும், எல்லாம் கேள்விப்பட்டேன், கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு ஒரு ஆறுதல் வார்த்தையை சொல்லிட்டு இன்னொரு ஆஃபரை சொல்றாரு. கவலைப்படாதீங்க, நம்ம படம் பண்ணுவோம் அப்படின்னு. படம் பண்ணோன்னே ஏதோ ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க, நம்மளே ஆல்ரெடி ஒரு படம் ஃபெயிலியர் படம் கொடுத்துருக்குறோம், நம்மள்ட்ட வந்து ஏதோ ஆறுதலுக்காக ஒரு வார்த்தை சொல்கிறாங்கன்ற இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு. இது வந்து நேர்கொண்ட பார்வை படத்தை நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மார்க் ஆண்டனி படத்துக்கு வந்துட்டார். காலங்கள் ஓடி மார்க் ஆண்டனி படம் வந்து மார்க் ஆண்டனி ஓரளவுக்கு வெற்றிகரமாக போயிட்டு இருக்கப்ப தான் ஒரு கால் வருது. வந்தோடனே இந்த மாதிரி அஜித் சார் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம், உங்களை பார்க்கணும் அப்படிங்கிறத மீட் பண்ணுறாங்க. அப்புறம் தான் தெரியுது அஜித்தினுடைய தீவிரமான ரசிகர் அப்படிங்கிற பல கதைகள், இவர் அங்கே தேட்டரில் விசில் அடிச்சது, போஸ்ட் ஓட்டின கதையெல்லாம் இவர் ரொம்ப சொன்னோன்னே அவர் ரொம்ப ஒரு எக்ஸைட் ஆகிட்டாரு. அப்போ தான் ஒரு படம் பண்ணலாம், நம்ம ஒரு கதையை ரெடி பண்ணுங்க அப்படின்னு. அந்த நேரத்துலலாம் இவருக்கு திருமணம் நடக்குது. ஒரு பக்கம் திருமணம், ஒரு பக்கம் மார்க் ஆண்டனியோட வெற்றி, ஒரு பக்கம் வந்து குட் பை லக்லியோடைய ஒரு பட வாய்ப்பு, மூணும் ஒரே நேரத்தில் விழுந்தா கூரையை பிச்சுக்கிட்டு விழுமாங்களா, அந்த மாதிரி மூணு ஒரே நேரத்தில் கிடைச்சோடனே ரைட் ஓகே பண்ணுவோம்னு ஆரம்பிக்கப்பட்ட படம். அப்போ அஜித் வந்து ஒரு டைட்டில் சொல்றாரு, அதாவது குட் பேட் அக்லி அப்படிங்கிற ஒரு டைட்டில் சொல்றாரு. அது குட்டாக இருக்கிறவன் பேடாக இருக்கிறவங்கள்ட்ட அக்லியாக நடந்துக்கிட்டா தான் நம்ம வாழ்க்கையில் இருக்க முடியும். அதான் அந்த கதை, அந்த குட் பேட் அக்லியோடைய மீனிங். இதை வச்சு தான் ஒரு கதை பண்ணுறாங்க. ஒரு நல்லவன் கெட்டவன்ட்ட எப்படி கெட்டவனா நடந்துக்கணும் அப்படிங்கிறத குட் பேட் அக்லி அப்படிங்கிற ஒரு டைட்டிலே அஜித் தான் சொல்றாரு. சொன்ன பிறகு அதுக்கு பிறகு உருவாக்கப்படுற ஒரு கதை தான் இந்த கதை. அதாவது எப்படின்னா, ஒரு அப்பா ஒரு கேங்ஸ்டாரு, அவர் பையன், அவருக்கு பையன் அந்த கேங்ஸ்டாரோடைய கண்டினியூஷன் எப்படி ஃபாலோ பண்றாரு, அதை எப்படி ஃபேஸ் பண்றாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லன் பட்டாளமே இருக்கு இந்த படத்துல. பிரசன்னா ஒரு பக்கம், நம்ம டாக்டர் படத்தில் நடிச்ச அந்த ட்வின்ஸ் ரெண்டு பேரும் மொட்டை அடிச்சிருப்பாங்க, அவங்க அவங்க ரெண்டு பேரு, அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு வில்லன் பட்டாளம் இருக்கு. படம் வந்து ஒரு முழுக்க முழுக்க அப்பா பையன் கேங்ஸ்டர். அது அப்பா அஜித் தான், அவரும் ஒரு அஜித், பையன் ஒரு அஜித், அதுக்கு பிறகு ஒரு அஜித். இந்த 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 கேட்டப்பில் தான் படம் போயிருக்கு. அதற்கு பிறகு விடாமுயற்சி படத்தினுடைய எண்டு போர்ஷன்ல அவர் அந்த ரொம்ப ஸ்லீமான பிறகு இவர் பார்த்துட்டு திருப்பி ஒரு போர்ஷன் அந்த இப்போ பழைய அஜித்தை பார்க்குறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து லாஸ்ட்டாக வந்து அதை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. கிரியேட் பண்ணி அந்த பழைய அஜித்தை கொண்டு வர்றதுக்காக இந்த படத்தில் அங்கங்கே அங்கங்கே தீனா அஜித், மங்காத்தா அஜித் அதெல்லாம் அங்கங்கே அங்கங்கே பிளேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் இப்போதைக்கு வரக்கூடிய தகவல். படம் வந்து பிஸ்னஸ் கட்டெல்லாம் பார்த்துட்டாங்க. கிட்டத்தட்ட பிஸ்னஸ் கட் பார்த்தவங்க இப்போ படத்தை வந்து பெரிய அளவில் ஆகான்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நூ ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீனுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் அதிகமாக ரிலீஸ் ஆக போகிற முதல் படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அதுக்கு முன்னாடி தொள்ளாயிரம் வந்திருக்கு, தொள்ளாயிரத்தி ஐம்பது வந்திருக்கு, கோட்டே ஆயிரத்தி ஐம்பதோ சம்திங் தான். ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீனுங்கிறது தமிழ் சினிமாவில் அதிக திரையரங்குகளில் திரையிடப்பட்ட முதல் திரைப்படம் குட் பேட் அக்லி அப்படிங்கிற வரலாறை படைக்க போது. அதை விட இன்னொரு சிறப்பு, ஒன்பதாம் தேதி பிரீமியர் ஷோ அப்படிங்கிறத ஒன்று தமிழ் சினிமாவில் முதல் முறையாக அறிமுகப்படுத்த போகிறாங்க. இது எல்லாமே படத்துக்கு மேலும் மேலும் ஒரு நாளுக்கு நாள் டெம்பிள் கூட்டிகிட்டே போகுது.
சார், இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஜித்தோட அடுத்த படமும் வந்து இவர் கூட தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தனுஷும் சொல்ல போறாரு அப்படின்ட்டு இருக்காங்க. இது ரெண்டு பேரும் கிளாஷ் ஆகுது சார்.
தனுஷ் படம் இப்போதைக்கு இல்லவே இல்லை அப்படிங்கிறது நம்ம அடித்து சொல்லலாம், உறுதியாக சொல்லலாம். தனுஷ் படத்தை பிரச்சனையை கிளப்பி விட்டதே வந்து வேற ஒரு காரணத்துக்கு தான். அதாவது இட்லி கடை விஸ் குட் பேட் அக்லிங்கிற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கப்ப இது ரெண்டு படத்துக்குமே ஒரு பாதிப்பை உண்டு பண்ணிடும் அப்படிங்கிறத காம்ப்ரமைஸ் பண்றதுக்காக தான் அஜித் வந்து தனுஷை வச்சு தனுஷ் வந்து அஜித்தை வச்சு படம் பண்றாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டாங்க. ஆக்சுவலி இந்த சம்பவம் எப்படின்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி அஜித் தற்செயலா தனுஷ் பார்த்துருக்கிறாரு. அப்போ ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நம்ம வந்து சேர்ந்து படம் பண்ணுவோம் சார்னே, பண்ணலாம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு பிறகு அது அதுக்கு உண்டான எந்த வேலையும் நடக்கல.
அதுக்குண்டான எந்த வேலையும் நடக்கல. அதுக்கப்புறம் எந்த விதோட மீட்டும் மீட் பண்ணவும் இல்லை. ஆனால் இப்போ வந்து அந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்தி டைவர்ட் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சிருக்காங்க. இதுதான் இப்போ இந்த அது. அதனால் அஜித் படம் தனுஷ் படம் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பே இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இல்லை. அப்புறம் யார் அடுத்த படத்தை பண்ணுவது அப்படின்னா விஷ்ணுவர்தன், ஆதிக் ரவிச்சந்திரன் ரெண்டு பேர் தான் லிஸ்ட்ல இருக்காங்க. விஷ்ணுவர்தன் ரெட் ஜெயிண்டோட ஒரு படம் பண்றாரு, ஆதிக் ரவிச்சந்திரன் லிஸ்ட்ல இருக்காரு. எந்த படம் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்க போறாங்கிறது தெரியல. ஆனால் இவங்க ரெண்டு பேர் தான் இப்போதைக்கு லைன்ல இருக்காங்க.
இந்த படத்துல வந்து இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இசையமைப்பாளர் வேற ஒருத்தரா இருந்ததா சொல்லப்படுது. படம் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லயே திடீர்னு நடுவில் ஜிவி பிரகாஷ் வந்துட்டாரு. அது காரணம் வந்து இதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண அந்த மார்க் ஆண்டனி படம் தான் காரணமா சார்?
இல்லை, ஏற்கனவே அனிருத் பேசப்பட்டிருந்தது. அனிருத்துடைய டேட்டு டைம் கிடைக்கல. ரெண்டாவது அவனால் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ணணும். அந்த நேரங்களில் ஆல்ரெடி வந்து மார்க் ஆண்டனின்னு ஒரு ஹிட் கொடுத்துருக்காங்க ரெண்டு பேரும். அதே மியூசிக் டேரக்டரோட ஒர்க் பண்ணுறது அவங்க கம்ஃபர்ட்டாக இருக்கும். அதனால அவர் அடுத்த ஆப்ஷன் யாரு, அனிருத் இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் யாரு அப்படின்னு பார்க்குறப்ப கரெக்டாக அவங்க சூஸ் பண்ணது வந்து ஜிவி. அஜித் அஜித்துமே அவர் ஓகே பண்ணிட்டார். ஜிவின்னு மறுபே சொல்ல ஓகே பண்ணலாம். ஆனால் அமரன் ஒரு பெரிய ஹிட் கொடுத்துருக்காரு, ரெக்கார்டிங் எல்லாம் பண்ணுறாரு. ஆல்ரெடி பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி கிரீடம் படம் பண்ணியிருக்காரு ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்படிங்கும்போது அவரும் ஓகே பண்ணிட்டாங்க. அதனால அதனால உள்ள ஜிவி உள்ள வந்துட்டார்.
இப்போ இந்த படம் வந்து பார்த்தவங்க எல்லாருமே சொல்றது வந்து இந்த ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் கூஸ் பம்ப்ஸா இருக்கு அப்படின்றாங்க. ஆனா இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்க்குற அந்த சென்டிமெண்ட்டும் இருக்குன்றாங்களே, உண்மைதானா?
இல்லை, கண்டிப்பாக இருக்கும். ஒரு சென்டிமெண்ட் இல்லாமல் ஒரு படமே பண்ண முடியாது. ஒரு அப்பா பையன் சென்டிமெண்ட் அதுக்குள்ள கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை அதை வச்சு தான் அது பேஸ் பண்ணி தான் கதையே. அப்பா பையன் சென்டிமெண்ட்டில் பேஸ் பண்ணி தான் அந்த கதையை போகுது. கண்டிப்பாக ஒரு சென்டிமெண்ட் போர்ஷன் கண்டிப்பாக இருக்குது.
இதெல்லாம் தாண்டி இந்த படத்துல எல்லாருமே சொல்ற விஷயம் என்னன்னா, இதுல சில பேரோட கேமியோ இருக்குது, அதை காட்ட மாட்டேன்றாங்க, அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெய்லர் கட்டியே ரொம்ப நாளா வெளியிடாம வச்சிருக்காங்கன்னு சொல்றதெல்லாம் உண்மைதானா?
இல்லை, அதெல்லாம் இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. அந்த மாதிரி யாரும் கேமியோலாம் பண்ணல. படம் முழுக்க அஜித் தான் இருப்பார். சீன் பை சீன் வேற வேற அஜித்தை நீங்கள் பார்க்கலாம். அது அஜித் ரசிகர்களை திக்கு முக்காட வைக்கக்கூடிய ஒரு படமாக கண்டிப்பாக இருக்கும் அது.
சார், அஜித் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பழைய படத்தோட ரெஃபரன்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு வரதுக்கு அவ்வளவு சீக்கிரத்துல அனுமதிக்க மாட்டாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இவரும் எக்ஸ்பிளைன் பண்றாரு, அதை இவரும் ரசிக்கிறாரு, சிரிக்கிறாரு. எப்படி சார் இது நடந்தது?
இல்லை, அது என்னன்னா இப்போ வந்து இப்போ ரீ இப்போ ரிலீஸ் படங்கள் வந்துகிட்டு இருக்கு இல்லையா? ரீ ரிலீஸ் படங்களை மக்கள் ரசிக்கிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். தன்னுடைய மானசீகமான ஒரு நடிகரை ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததை அது திருப்பி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அது நீங்கள் ரீ ரிலீஸ் படங்கள்ல போய் பார்க்கறது ஒரே படத்தில் கொண்டு வந்துட்டா, ஒரே படத்தில் மங்காத்தா அஜித்தை கொண்டு வந்தா, ஒரே படத்தில் தீனா அஜித்தை கொண்டு வந்தா, ஒரே படத்தில் வந்துட்டு பழைய அஜித் கிரீடம் அஜித்தை கொண்டு வந்தா, ஒரே படத்தில் பழைய அஜித்தை கொண்டு வந்துட்டோம்னா என்ன சொல்றாங்கன்னா அந்த படத்தில் அங்கங்கே போர்ஷன் போர்ஷனாக வருது. அது மங்காத்தா போர்ஷனில் வர அஜித் மாதிரி ஒரு போர்ஷன் வந்துட்டு போறாரு, ஒரு கெட்டப்பில் வந்துட்டு போறாரு. அது மாதிரி போர்ஷன் சின்ன சின்ன போர்ஷனாக அங்கங்கே வருது. அதெல்லாம் ஒரே படத்துலேயே எல்லா அஜித்தையும் பார்த்தா எப்படி இருக்கும்? ரசிகர் அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும். அந்த வேலையே ஆதிக் ஆதிக் செஞ்சிருக்காரு. அது இவர் ஒத்துக்கிட்டார். அஜித்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ண மாட்டார், படத்தை மட்டும் தான் பண்ணுவார். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆதிக்குடைய அந்த எனர்ஜி, ஆதிக்குடைய அந்த ஆற்றா என்ன சொல்றது, ஒரு அபூர்வமான அந்த எனர்ஜியை பார்த்துட்டு தம்பி வந்து ரொம்ப ஆசைப்படுறாரு, பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு சில பெர்மிஷன்ஸ் கொடுத்துருக்காரு. அதனாலதான் அவர் அந்த படத்தில் அவ்வளோ எஃபெக்ட் போட்டு பண்ணியிருக்காரு.
லிரிக்ஸ் பார்த்தீங்களா? ஜி we Prakash Kumar சொல்றாரு, எப்பா அந்த மாதிரிலாம் கத்தாத, தொண்டை கிழிஞ்சு ரத்தம் வரப்போகுதுன்னா கூட கேட்கல. அவர் சொல்றதோட மூணு மடங்கு அதிகமாக கத்திட்டாரு. இந்த லிரிக்ஸை கேட்டவங்க எல்லாருமே பயங்கர ஷாக், என்ன இவ்வளோ பயங்கரமா ராவா எழுதியிருக்காங்களேன்னு.
இல்லை, அது முழுக்க முழுக்க ரசிகர்களை குறி வைத்து எழுதப்பட்ட லிரிக்ஸ் தான். இது வந்து தேட்டரில் இந்த சாங் வர்றப்ப தேட்டர் வந்து ரணகளம் ஆகணும் அப்படின்னு முழுக்க முழுக்க எங்கெங்கெல்லாம் ரசிகர்களை வந்து பஞ்ச் பண்ண முடியுமோ, அப்படி டச் பண்ணி அவங்க இந்த உணர்வுகளை எழுப்ப முடியுமோ அந்த அந்த இடத்துல அந்தந்த விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அது முழுக்க ரசிகர்களை மையப்படுத்தி எழுதப்பட்ட லிரிக் தான். அது கதைக்கு ஏதோ ஒரு வழியில் ஒரு ரிலேட்டடாக இருக்குது. அப்பா பையன் இருந்து அப்பா ஷிஃப்ட் ஆகிற மாதிரி ஏதோ ஒரு ரிலேட்டடாக இருக்குன்றாங்க. அதனால அந்த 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 சுச்சுவேஷனுக்கும் அந்த லிரிக் கரெக்டாக ஆப்டாது. ரசிகர்களுக்கும் அந்த படம் ஒரு பெரிய இது ஒரு ஏன்னா இதாக இருக்கும் அவங்களுக்கு.
இப்போ இதுல வந்து திரும்பவும் அஜித்தும் த்ரிஷாவும் டான்ஸ் ஆடுற மாதிரியான காட்சிகள்லாம் வந்து இப்போ வரும்போது பார்க்கும்போது அப்படியே மங்காத்தா படம் பார்க்குற மாதிரியே இருந்துச்சு.
இல்லை, அப்படி நம்ம சொல்ல முடியாது. அதில் அதில் வேற இருந்த காலகட்டங்கள் வேறு, அன்னைக்கு இருந்த காலகட்டங்கள் வேறு, இன்னைக்கு இருந்த காலகட்டங்கள் வேறு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அப்படியே தான் இருக்காங்க.
அதனால வந்து பார்க்கறது நம்மளுக்கு அப்படி தெரியுது.
ஆமாம், அதனால ரெண்டு பேரும் அப்படியே இருக்கிறனால பார்க்கறதுக்கு அப்படி தெரியுது. இது அந்த மாதிரி அப்படிதான் அப்படிதான் நம்ம எடுத்துக்கிறது.
ஸோ இந்த படத்துடைய பிஸ்னஸ் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
பெரிய லெவலில் பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கு. ஓடிடியே பெரிய லெவலில் ஒரு நூறு கோடிக்கு மேலே நூற்றி இருபது கோடிக்கு மேலே நடந்திருக்கு அப்படின்றாங்க. தேட்டருக்கெல்லாம் வந்து ஒரு நூறு நூ ஆயிரத்தி இரநூறு தேட்டர் கிட்ட வரைக்கும் பண்ண போகிறாங்க. ஒரு ஒரு மூணு நாலு நாள்லேயே அவங்க எதிர்பார்த்த கலெக்ஷன் எட்டிடுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா படம் வந்து பார்த்துருக்கவங்களாம் சொல்கிறாங்க நல்லா ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயம் ரிசல்ட் தான் வந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை, மிகப்பெரிய வசூலை இந்த படத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.
ஸோ இதெல்லாம் தாண்டி அஜித் ரசிகர்கள் சொல்றது என்னன்னா, பத்தாம் தேதி வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், தயவு செய்து இந்த ட்ரெய்லரை விடுறீங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அந்த மாதிரி பண்றீங்க கேக்குறாங்க. எதனால ட்ரெய்லர் எப்போ வரும்?
இந்த மாதம் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக ட்ரெய்லர் விட்டுருவாங்க. ஏன்னா ப்ரொமோஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. மாதம் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக ட்ரெய்லர் வந்துடும்.
இப்போ அந்த மட்டும் இல்லாம அடுத்த மாசம் அஜித் வராரு அப்படின்றாங்களே, என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, காரணம்ங்கிறது அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்குன்றாங்க. இப்போதைக்கு வந்து ரொம்ப லாங்காக போயிட்டு இருக்காரு. ஒரு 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 வாரம் பத்து நாள் மட்டும் சென்னையில் ஒரு சின்ன ஒரு ரெஸ்ட் எடுக்கிறாரு, அதுக்காக வர்றாருங்கிறாங்க.
ம்
அந்த நேரம் தான் படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக தேட்டருக்குலாம் வரமாட்டார், கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். பட் ஆனால் படம் ரிலீஸ் ஆகிறப்ப சென்னையில் தான் இருப்பார்,
ஸோ இது சம்மந்தப்பட்ட எல்லாமே கே கேள்விப்படுவாருன்னு.
கேள்விப்படுவார். அந்த படம் இந்த படத்தில் அவர் கொஞ்சம் ஸ்பெஷலாக கவனம் செலுத்துறாரு, அது என்னன்னு தெரியல.
அதே மாதிரி அடுத்த படத்தை பத்தியும் அஜித் அவர்கள் வந்து பேச போறாரு, அடுத்த மாதம் சில பேரிடம் வந்து பேச போறாருன்றாங்களே, அது உண்மைதானே?
ஆல்ரெடி பேசிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஃபோனில் அந்த மாத மற்ற மற்ற விஷயங்களில் பேசிகிட்டு இருக்காங்க. ஃபைனல் பண்ண போறாரு. ஆல்ரெடி பேசிகிட்டு இருக்காரு. விஷ்ணுவர்தனா ஆதிக்கா அப்படிங்கிறது அடுத்த மாதம் படம் ரிலீஸ் ஆனப்பே அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும்.
ஸோ அப்போ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல வில்லன்கள் தான் அதிகமா இருக்கு. எவ்வளோ வில்லன் நீங்க பாட்டு சொல்லிட்டே போயிட்டீங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா புஷ்பால வர சுனில் ஒரு பக்கம், இப்படி நிறைய பேர் இருக்காங்க.
சுனில் ஒரு காமெடி வில்லன் மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கார் போல, ஒரு காமெடி வில்லன் மாதிரி. அதாவது வில்லன்களை தோசை பண்ணக்கூடிய good bad ugly தான்.
ஏன்னா இப்போ நீங்கள் இந்த டாக்டர்ல வரல இந்த ஆல்பின் அந்த ட்வின்ஸு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வெறித்தனமாக நடிச்சிருப்பாங்க பயங்கரமா. ஸோ இப்போ இவங்க உள்ள வராங்க, அதுக்கப்புறமா வந்து இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அர்ஜுன் தாஸ் வேற இருக்காரு. இது எப்படி இந்த படம் வரப்போகுது அப்படின்னு எனக்கும் டவுட்டாக தான்.
அது ஒரு கேங்ஸ்டர் படம். ஒரு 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 கும்பல் கேங்காக இருக்கும் இல்லையா? அர்ஜுன் தாஸ் கேங்கில் ஒரு கும்பல், அந்த ட்வின்ஸ் கேங்கில் ஒரு கும்பல். இந்த கும்பல்லாம் இவங்க எப்படி ஒரு ஹேண்டில் பண்ணுறாரு, எப்படி தோசை பண்ணுறாரு அப்படின்னு ஒரு போர்ஷன் போர்ஷனாக போகும் படம். அது பார்க்குறப்ப உங்களுக்கு கேட்குறப்ப நல்லா இருக்கலாம் உங்களுக்கு.
ஸோ அது மாதிரி படம் ஃபுல்லாக கேங்ஸ்டர் மூவி தான்.
கேங்ஸ்டர் மூவி தான், கேங்ஸ்டர்.
சரிங்க சார், அடுத்த அப்டேட்ல சந்திக்கலாம். நன்றி சார்.